ஒரு காலத்தில் கல்யாணம் இல்லாமல் தான் இருந்தது. மனிதர்கள் வந்து தொண்ணூறு லட்சம் வருடங்களுக்கு முன்பு மனிதன், சிம்பன்சி, கொரில்லா இதனுடைய மூதாதையர்கள் இருந்தாங்க. எழுபது லட்சம் வருடங்களுக்கு முன்பு கொரில்லா அப்போ முதல்ல பிரிஞ்சது. தொண்ணூறு லட்சம் வருடங்களுக்கு இருந்து எழுபது லட்சம் வருடங்களில் சிம்பன்சியின் கொரில்லாவும் பிரிய ஆரம்பிச்சது. அப்போ அவங்க கணவன் மனைவி திருமணம் உறவெல்லாம் இல்லை. அதற்கப்புறம் இந்த சிம்பன்சி பிரிந்த பிறகு மனிதன் வந்து கைகளை பயன்படுத்தும் போது அவன் கருவிகளை உருவாக்க ஆரம்பித்தான். கருவிகளை உருவாக்க ஆரம்பிக்கும் போது அவனுடைய உணவு அந்த தடத்தில் அவன் மேலே வர ஆரம்பிச்சிட்டான். மற்ற வேற கீழே இருந்தான் அவன். இப்போ வந்து அவன் மேய்ச்சல், நாளைக்கான உணவுகளை இன்னைக்கு வளர்க்க முடியும். அந்த மிருகங்களை நாளைக்கு சாப்பிடக்கூடிய உணவை இன்னைக்கு விதைச்சு அறுவடை செய்து சேமிக்க வைக்க முடியும். அப்போ உணவு தட்டில் வந்து அவன் மேலே உச்சத்துக்கு வர ஆரம்பிச்சான். கருவிகளை கையாள ஆரம்பிச்சது. நெருப்பு, சர்க்கரம், பல விஷயங்கள் அவனை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. மனித மூளையினுடைய வளர்ச்சி. இப்போ வந்து குழுவாக இருந்தவன் சொத்து அப்படின்னு ஒன்று அவனுக்கு வருது. அவன் ஒரு இடத்துல தங்கி பயிரிட்டு மேய்ச்சல் செய்து மிருகங்களை நாளைக்கான சொத்து அவனுக்கு வரும்போது சொத்து தன்னுடைய வாரிசுகளுக்கு போகணும் அப்படின்றதுக்காக அப்போ தனி உடைமை அப்பதான் வருது. தனி உடைமை வரும்போது தான் அந்த உடைமை தன் வாரிசுகளுக்கு போகணும். அப்போ என்ன பண்ணணும்? பெண்ணை வந்து முதன் முதலாக அடிமைப்படுத்தி தனக்கு கீழே, தனக்கே சொந்தம், மற்ற பொருட்களை போல ஆடு மாடு நிலம் போல பெண்ணும் தனக்கு சொந்தம். அதில் தான் திருமண உறவு அப்படின்னு வந்தது. அப்போ ஒருத்தனுக்கு ஒருத்தி அல்ல, அப்போ ஒருத்தனுக்கு பல மனைவிகள் இருக்க முடியும். அரசர்கள் அப்படி தான் இருந்தாங்க, பலரும் அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற பண்பாடு பிற்காலத்தில் வரும்போது அது ஒரு சிறந்த விஷயம். ஏன்னா வ வரலாற்றில் மனித கண்டுபிடிப்புகள் ஒரு முக்கியமானது அந்த திருமணம் என்பதுதான். அது சொத்துடைமை தான் அதனுடைய ஆரம்பமாக இருந்தாலும் கூட திருமண உறவு, காதல் திருமண உறவு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு மேம்பட்ட கலாச்சாரத்தை உருவாக்குறதுல அது ஒரு முக்கியமான பங்கு. பிள்ளைகளை வளர்க்கிறதுக்கு ஒரு குரூப்பாக இருந்து பண்றதை விட தனிப்பட்ட முறையில் தன் குழந்தைகள் மீது அட்டென்ஷன் கொடுத்து அன்பு காட்டி காதலோட குழந்தைகளையும் மனைவியையும் பாதுகாக்கிறது, இந்த விஷயங்கள் அப்படி போச்சு. அதனால் மனித குலம் தோன்றியதிலிருந்து மனிதன் வந்து கல்யாணத்தோட இல்லை, கிட்டத்தட்ட கல்யாணமெல்லாம் ஒரு பத்தாயிரம் வருடங்களுக்கு பழமையானது. அதுக்கு முன்னால் மனிதன் வந்து ஒரு விலங்குகள் போல ஒரு ஒரு குரூப்பாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இணைக்கப்படுறான். நான் இந்தியன் அப்படின்னு நூற்றி நாற்பது கோடி மக்களோட இணைக்கப்படலாம். நான் ஒரு தமிழன்னு ஒரு எட்டு கோடி பேரோட இணைக்க முடியும். நான் வந்து இந்த ஏதாவது ஒரு வகையில் நம்ம இணையிறோம். அப்படி அந்த யூனிட்டோட மிகச்சிறிய ஒரு வடிவம் தான் குடும்பம். அதனால் குடும்பம் இல்லாத காலமும் மனிதனில் இருந்தது. சொல்லப்போனால் எழுபது லட்சம் வருடங்கள்ல அதுதான் அதிகம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருடங்களாக தான் நம்ம நிலத்தை ஸோ கரெக்டாக சொன்னால் பதினாலாயிரம் வருடங்களாக தான் நிலத்தை உழுது பயிரிடுறதெல்லாம் ஆரம்பிச்சது. ஆனால் அதற்கு முன்பான காலத்தில் மனிதன் வந்து ஒரு புராதன பொது உடைமை சமுதாயம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் மனிதன் இருந்தான். இப்போ வந்த இந்த நவநாகரிக உலகத்தில் தான் குடும்பம் அந்த விஷயங்கள் தனிச்சொத்து வந்த பிறகு தான் குடும்பம் வந்து ஆரம்பிச்சது. இது ஒரு நல்ல இப்போ நாகரிக வடிவத்தில் இது ஒரு அற்புதமான விஷயம். மனித வளர்ச்சியில் ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கு.